ஆண்டவருடைய ஆவி என்மேல் உள்ளது, ஏனெனில் அவர் எனக்கு அருள் பொழிவு செய்துள்ளார். ஏழைகளுக்கு நற்செய்தியை அறிவிக்கவும், சிறைப்பட்டோரை விடுதலை செய்யவும், பார்வையற்றோர் பார்வை பெறவும், ஊனமுற்றோர் இயேசு ஆண்டவர் ஆவியை
எடுத்து வாசி.
ஆண்டவர்.
மாதா தொலைக்காட்சியின் இனிய இதயங்களே, உங்களோடு இந்த எடுத்து வாசி நிகழ்ச்சியில் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி கொள்ளுகிறேன். இன்னைக்கு அரசர்கள் முதல் புத்தகத்திலிருந்து நாம் வாசிக்க இருக்கின்றோம். மூன்றாவது அதிகாரத்தை நிறைவு செய்திருக்கிறோம். நான்காவது அதிகாரத்தை துவங்க இருக்கின்றோம். இன்று நம் மத்தியில் இருக்கின்றவர் சிவகங்கை மறைமாவட்டத்தை சார்ந்த அருட்பணியாளர் ரேமண்ட் ஜோசப் அவர்கள். அவர்களை நாம் வரவேற்போம். வணக்கம் தந்தையர்களே.
வணக்கம்.
சென்ற நாட்களில் நாம் மூன்றாம் அதிகாரத்தை பார்த்தோம். எவ்வாறு சாலமோனுடைய அரசாட்சியில் அவருடைய கனவு ஆண்டவரோடு கொண்ட உரையாடல் அருமையாக இருந்தது. அதுக்கப்புறம் அவர் தன்னுடைய வாழ்க்கையில் வந்த முதல் சவால் என்று சொல்லப்படுகிற ஒரு நிகழ்வை, அரண்மனையில் நடந்த நிகழ்வை அழகாக சொல்லியிருக்கிறாங்க. அடுத்தது நான்காவது அதிகாரத்தில் என்ன பார்க்க போகிறோம் தந்தையே?
அரசர்கள் முதல் புத்தகத்தில் நான்காவது அதிகாரத்திற்கு வந்திருக்கிறோம். இந்த நான்காவது அதிகாரம் என்பது சாலமோனின் ஆட்சி என்கிற ஒரு பரந்த பிரிவில் இருக்கிறது. மூன்றாம் அதிகாரத்திலிருந்து 11ஆம் அதிகாரம் வரை சாலமோனுடைய ஆட்சி. அரசர்கள் புத்தகம் முதல் புத்தகத்தை நாம் பிரிக்கிற போது தாவீதினுடைய இறுதி காலம் அப்படிங்கிற ஒரு தலைப்பு கொடுத்தோம்.
ஆமாம்
அதன் பிறகு தாவீது வந்து அவனுடைய தாவீதினுடைய மகனாகிய சாலமோன் தாவீதினுடைய நண்பர்களை அதே சமயத்தில் தன்னுடைய எதிரிகளை அழிப்பதை பற்றி பேசினோம் முதல் இரண்டு அதிகாரங்களில். அது ரெண்டு பிரிவாக இருந்தது. இப்போ மூன்றாவது பிரிவு வந்து சாலமோனுடைய ஆட்சி. அதில் 3 முதல் 11 அதிகாரங்களில் முதல் அதிகாரத்தை, அதாவது மூன்றாவது அதிகாரத்தை பார்த்தோம். எப்படி அவன் ஞானம் நிறைந்தவனாக இருந்தான், ஞானத்தை வேண்டினான்.
ஆமாம்
ஞானத்தை இறைவனிடத்தில் வேண்டுகிறான், பொன்னையோ பொருளையோ அவன் வேண்டவில்லை, மாறாக ஞானத்தை வேண்டினான். அதற்கடுத்து அவன் எப்படி ஞானத்தோடு நடந்தான், அதை செயல்படுத்தி காட்டினான் என்பதற்கு உதாரணங்கள்லாம் இருந்தது. இப்போ அவனுடைய ஆட்சி முறை நான்காவது அதிகாரம் முழுக்க முழுக்க சாலமோனுடைய ஆட்சி முறை அமைப்பு. அதை வந்து நாம் ஆட்சி முறை அமைப்பை வந்து நான்கு பகுதிகளாக பிரிக்கலாம். நான்காம் அதிகாரம் முழுவதுமே நான்கு பகுதிகளாக பிரிக்கலாம்.
முதல் பகுதி 4ஆம் அதிகாரம் 1 முதல் 6. சாலமோனின் அரண்மனை அலுவலகர்கள். யார் யார் அலுவலகர்களாக அரண்மனை பொறுப்பாளர்களாக இருந்தார்கள் என்பதை 6 வசனங்கள் விளக்கி கூறுகின்றன. இரண்டாவது பகுதி சாலமோனுடைய ஆளுநர்கள். இது ஒரு முக்கியமான மாற்றம். தாவீதுடைய ஆட்சி முறைக்கும் சாலமோனுடைய ஆட்சி முறைக்கும் வருகின்ற மிகப்பெரிய மாற்றம் வந்து ஆளுநர்கள். நான் பின்னால் அதை பற்றி விளக்கமாக சொல்கிறேன். 4ஆம் அதிகாரம் 7 முதல் 20 வசனங்கள். மூன்றாவது பகுதி சாலமோனுடைய ஆட்சிக்குட்பட்ட பிற நாடுகள். சாலமோன் தன்னுடைய ஆட்சி பகுதியை தாண்டி பல நாடுகளை தன்னுடைய அதிகாரத்துக்குள் கொண்டு வந்தான். சாலமோன் கொண்டு வந்தான் என்பதை விட தாவீதை கொண்டு வந்தான்.
தாவீது
இப்போ சாலமோன் அதை தொடர்ந்து நடத்துகிறான். அப்படிதான் நம்ம பேசணும்.
தக்க
அது வந்து 4ஆம் அதிகாரம் 21 முதல் 28 முடிய 8 வசனங்கள். நான்காவது பகுதி வந்து சாலமோனுடைய ஞானம். அவன் ஞானத்திலே எந்த அளவுக்கு சிறப்புடையவனாக இருந்தான். ஏறக்குறைய இந்த 3 முதல் 10ஆம் அதிகாரம் வரை சாலமோனுடைய சிறப்புகளை பற்றி தான் பேசும்.
பரவாயில்ல.
எப்படி 1 முதல் 2 அதிகாரம் சாலமோனை அடிமட்டத்திற்கு கொண்டு போனதோ அதே மாதிரி 10ஆம் அதிகாரம் 11ஆம் அதிகாரம் சாலமோனை கீழ்மட்டத்துக்கு கொண்டு போகும்.
அப்படியே உயர்வாக கொண்டு போய்
உயர்ந்து அப்படியே கீழே இறக்கும். அதான் சாலமோனுடைய ஆட்சி முறை, அவனுடைய காலம். அவனை கீழேந்து மேலே கொண்டு போய் உச்சாணி கொம்புக்கு போய் கீழே அகல பாதாளத்தில் கொண்டு போய் தள்ளும். அதை நாம் இந்த பகுதியினுடைய விளக்கங்களில் ரொம்ப தெளிவாக நாம் அறிந்து கொள்ளலாம். அதான் அவனுடைய வாழ்க்கை முறை, அப்படிதான் இருந்துச்சு. அதை நாம் மேலோட்டமாக பார்க்க முடியாது, ஆழமாகவே நான் பார்க்கணும். நிச்சயமாக தாவீதுக்கும் சாலமோனுக்கும் அடிக்கடி நாம் ஒப்புமைப்படுத்தி பார்க்க வேண்டிய சூழல்கள் வரும்.
உண்மைதான்.
அந்த அடிப்படையில் பார்க்கின்ற போது இந்த 4 பகுதிகளை இந்த அதிகாரத்தில் பார்ப்போம். 4ஆம் அதிகாரத்தில் முதலாவது சாலமோனுடைய அரண்மனை அலுவலர்கள் 4ஆம் அதிகாரம் 1 முதல் 6, சாலமோனின் ஆளுநர்கள் 4ஆம் அதிகாரம் 7 முதல் 20, சாலமோனுடைய ஆட்சிக்குட்பட்ட பிற நாடுகள் 4ஆம் அதிகாரம் 21 முதல் 28, சாலமோனுடைய ஞானம் 4ஆம் அதிகாரம் 29 முதல் 34.
20 வரை, 34 வரை
இப்போ ஒவ்வொரு பகுதியாக போகிறதுக்கு முன்னால் இதில் ஒரு சின்ன ஒரு விளக்கம் தேவைப்படுகிறது. என்னென்னா, எபிரேய விவிலியத்துக்கும் கிரேக்க விவிலியத்துக்கும், அதாவது எபிரேயம் என்பது தானாக் என்று அழைக்கப்படுகிற மசோரெட்டிக் டெக்ஸ்ட் அப்படின்னு சொல்லுவாங்க, எம்டின்னு ஆங்கிலத்தில் அழைப்பார்கள். அதனால் அவர்கள் தான் அதை எழுதினார்கள். வாய்மொழி மரபாக இருந்ததை அவங்க தான் அதற்கு எழுத்து வடிவம் கொடுத்தது மட்டுமல்ல, அதுக்கு புள்ளி கமா அது எல்லாத்தையும் கொடுத்து அதை வந்து ஒரு
எழுத்து வடி புத்தக வடிவில்,
புத்தகம் என்பதை விட எழுத்து வடிவில் அதை வாசிப்பு நிலை கொண்டு வந்தவர்கள் மசோரேட்டிக்ஸ். அதனால் இது எம்டி டெக்ஸ்ட் அப்படின்னு தான் சொல்லுவாங்க, மசோரேட்டிக் டெக்ஸ்ட். அதைத்தான் நாம் வந்து எபிரேய விவிலியம் என்று அழைக்கிறோம். அது மட்டும் இல்லை, தானாக் என்று அதனுடைய அமைப்பு முறையை அடிப்படையாக வச்சு தோரா, நபீம், கெட்டுபீம் அப்படிங்கிற அந்த மூன்று பகுதிகளில் இருக்கிற முதல் எழுத்தை மட்டும் எடுத்துக்கொண்டு தானாக் என்று அழைக்கிறார்கள் அந்த புத்தகத்தினுடைய பெயரை. அதற்கு விளக்கமாக அல்லது மொழிபெயர்ப்பாக அமைந்ததுதான் எழுபதின்மர் மொழிபெயர்ப்பு.
மொழிபெயர்ப்பு,
70 பேர், 72 பேர் மொழிபெயர்த்தார்கள் 72 நாளில் என்ற செய்தி இருக்கிறது, நமக்கெல்லாம் தெரியும். 72 பேர் 72 நாளில் மத்திய தரைக்கடலில் அலெக்சாந்திரியா என்கிற நகரத்துக்கு அருகில் இருக்கிற ஒரு தீவு, ஃபேரோஸ் அப்படிங்கிற ஒரு தீவு, ஃபேரோஸ்,
ஃபேரோஸ்,
ஃபாரோக்கள், பார்வோன்கள், பார்வோன் சொல்கிறோம்ல, அந்த பார்வோன்லேருந்து வந்தால் ஃபேரோஸ். இந்த ஃபேரோஸ் என்கிற தீவில் 72 ராபிகள் 72 நாள் போய் உட்காந்து இந்த கிரேக்க எபிரேய விவிலியத்தை கிரேக்க மொழிக்கு மொழி மாற்றம் செய்தார்கள்.
கிரேக்க மொழியில் மொழி மாற்றம் செய்தார்கள்.
அந்த 39 புத்தகங்களை அவங்க மொழிபெயர்த்தார்கள். அதோடு அவங்க ஒரு 7 புத்தகங்களை இணைத்து கொண்டார்கள். அந்த 7 புத்தகங்களும் கிரேக்க மொழியிலே எழுதப்பட்டு இருந்தது. அதற்கு மொழிபெயர்ப்பு தேவையில்லை, அதனால் கிரேக்க மொழியில் இருந்தது, அதையும் இணைத்து கொண்டார்கள். இது நடந்தது 275 கிறிஸ்து பிறப்பதற்கு 775 ஆண்டுகளுக்கு முன்னால். அப்போ வந்து ஆட்சி செய்தவன் வந்து அலெக்சாந்தருடைய ஆட்சியினுடைய தொடர்ச்சி காலம். தாலமி, இரண்டாம் தாலமி என்று சொல்வார்கள். இரண்டாம் தாலமி, முதல் தாலமி தான் கிரேக்க அரசை வந்து ரெண்டாக பிரித்தான். தாலமி மட்டுமில்லை, அவனோடு செலுக்கஸ் ரெண்டு பேரும் சேர்ந்து, ரெண்டு பேரும் அலெக்சாந்தர் இறந்த பிறகு 323 இறந்த பிறகு ஆட்சியை வந்து ரெண்டு பேரும் பகிர்ந்துக்கிட்டாங்க. பகிர்ந்துக்கிட்டான்னு ரொம்ப நம்ம சர்வசாதாரணமாக சொல்கிறோம். ஆனால் மிகப்பெரிய சிவில் வார் நடந்தது, சகோதர யுத்தம் நடந்தது அந்த அவங்க நாட்டுக்குள்ளேயே. அந்த போராட்டத்துக்கு பிறகு தான் ஏறக்குறைய 300 கிமு 300 தான் ஒரு தெளிவான நிலைப்பாடு எடுக்க முடிந்தது. செலுக்கஸ் வந்து வடக்கு பகுதியையும் தாலமி தெற்கு பகுதியையும் ஆட்சியாக அமைத்தார்கள். அதனால தான் தாலமி அரசாட்சியை தெற்கு பகுதி எகிப்து வந்து தாலமி கையில் இருந்தது.
தாலமி
வடக்கு பகுதியாகிய மாசிதோனியா, அதாவது கிரேக்க நாடு வந்து செலுக்கஸ் கையில் இருந்தது. செலுக்கஸ் வந்து அந்தியோக்கியாவை தலைநகராக வைத்து, சிரியா நாட்டு அந்தியோக்கியாவை தலைநகராக வைத்து செலுக்கியர்கள் என்கிற அந்த பேரரசை அமைத்தான். கிரேக்க நாடு இப்போ ரெண்டு பகுதியாக பிரியுது. ஆனால் மொழி கிரேக்கம் தான், கலாச்சாரமும் கிரேக்கம் தான்.
கிரேக்கம்தான்.
ஆனால் ஆட்சியாளர்கள் தான் வெவ்வேறு. தாலமி, செலுக்கஸ் ரெண்டு பேருமே அலெக்சாந்தருடைய படை தளபதிகள், செலுக்கஸும் தாலமியும்.
செலுக்கஸ்
எனவே இந்த தாலமி 1க்கு பிறகு தாலமி 2 தான் இந்த மொழிபெயர்ப்பை கொண்டு வருகிறார்.
2
அவருடைய காலத்தில் தான் அலெக்சாந்திரியாவில். ஏன்னா அலெக்சாந்திரியாவில் ஒரு மிகப்பெரிய நூலகம் இருந்தது. உலகத்திலே மிகப்பெரிய நூலகம் அந்த காலத்தில் இருந்ததுன்னா அது அலெக்சாந்திரியா தான். அந்த நூலகத்துக்கு டெமீத்ரியஸ் என்கிற நூலகர், டெமீத்ரியஸ் என்கிற நூலகர் எல்லா மொழிகளிலும் எல்லா உலகங்களின் பல நாடுகளிலும், இந்தியாவிலேருந்து கூட இருந்திருக்கு, உலக நாடுகள் பலவற்றிலிருந்து இன்றைக்கு சுவடிகள், அதே மாதிரி ஓலைகள், ஓலை ஏடுகள், அதே மாதிரி பப்பீரஸ், நாணல் ஏடுகள் அதெல்லாம் இருக்குது. ஆனால் எபிரேயர்களுக்கு ஒரு அருமையான புத்தகம் இருக்குது, விவிலியம் தானாக்னு. அதை வந்து நாம் எபிரேய மொழியில் வைக்கிறது போல கிரேக்க மொழியில் வச்சா நல்லாயிருக்கும் அப்படிங்கிற ஒரு வேண்டுகோளை தெமித்ரியஸ் வந்து தாலமி இரண்டாம் தாலமிக்கு சொல்கிறான். அந்த அடிப்படையில் தான் தாலமி இரண்டாம் தாலமி 72 ராபிகளை, கிரேக்கமும் எபிரேயும் அறிந்த ராபிகளை அழைத்து தாலமி நாட்டுக்கு வந்து அலெக்சாந்திரியா தான் தலைநகர். அலெக்சாந்தர் கட்டிய நகரம் அது. 333 எகிப்தை பிடித்தவுடனே அலெக்சாந்தர் கட்டிய தலைநகர் அலெக்சாந்திரியா.
அலெக்சாண்டர்
அதுக்கு பக்கத்தில் இருக்க தீவில் 72 பேரை உட்கார வச்சு இந்த மொழிபெயர்ப்பை செய்தார்கள். அப்பொழுது அவங்க வந்து கிரேக்க மொழியில் இருந்த நூல்களையும் இணைத்து கொண்டார்கள். அதனால தான் 46 நூல்கள் என்று நாம் சொல்லுகிறோம். அடிப்படையில் 46 இல்லை, 54 நூல்கள். கிரேக்க விவிலியத்தினுடைய அல்லது எழுபதின்மர் விவிலியத்தினுடைய நூல்கள் வந்து 54.
54
அதை நம்ம கிறிஸ்தவர்கள் அதில் 7 நூட்களை மட்டும்தான் எடுத்துக்கொண்டார்கள். மீதமுள்ள நூலை வந்து தூய ஆவியினுடைய தூண்டுதல் பெறாத நூட்கள் என்று ஒதுக்கி வைத்தார்கள். அப்போக்ரிஃபா அப்படின்னு சொல்கிறோம்ல, அதே மாதிரி ஒதுக்கி வைத்தார்கள். யூதர்கள் வந்து இந்த 7 நூலை பிற்காலத்தில் தூய ஆவி தூண்டுதல் இல்லாமல் எழுதப்பட்ட நூற்கள் என்று அவர்கள் ஒதுக்கி வைத்தார்கள்.
ஒதுக்கி வைத்தார்,
அவங்க இந்த கிறிஸ்தவர்கள் பயன்படுத்திய 7 நூட்களை அப்பாக்ரிஃபான்னு சொன்னாங்க. இதெல்லாம் வரலாற்று மாற்றங்கள். தாங்கள் எழுதிய புத்தகங்களையே, தாங்கள் மொழிபெயர்த்த புத்தகங்களையே இது ஏற்றுக்கொள்ளாமல் புறந்தள்ளியது ஒரு காலகட்டம்.
ஏற்றுக்கொள்ளாமல்.
இதெல்லாம் வரலாற்றினுடைய பிழைகள் அப்படின்னு கூட நம்ம சொல்லலாம்.
காலத்தால் மொழி பிரச்சனையால் வருகின்ற நிகழ்வுகள். எபிரேயர்களுக்கு கிரேக்க மொழி மேல வெறுப்பு வந்த உடனே அவர்கள் கிரேக்க புத்தகங்கள் எல்லாம் தேவையற்றவை, அவையெல்லாம் புனிதமான நூட்கள் இல்லை என்று ஒதுக்கினார்கள்.
எல்லா
அதனால தான் இந்த 39 புத்தகங்கள் எபிரேய மொழியில் எழுதப்பட்ட புத்தகங்களை மட்டும் ஏற்றுக்கொண்டார்கள். மீதமுள்ள புத்தகங்களை அவங்க ஒதுக்கி வச்சுட்டாங்க. 15 புத்தகங்களை. அதில் 7 புத்தகங்களை கிறிஸ்தவர்கள் ஏற்றுக்கொண்டார்கள். மீதமுள்ள 8 புத்தகங்களை இதில் என்ன சிறப்புனா கிரேக்க திருச்சபை ஏற்றுக்கொள்கிறது. ஆர்த்தடாக்ஸ் சர்ச் அப்படின்னு சொல்லும்போது கிரேக்க ஆர்த்தடாக்ஸ் கிறிஸ்தவர்கள், அந்த பழமைவாத கிறிஸ்தவர்கள் என்று சொல்வார்கள், கிரேக்க பழமைவாத கிறிஸ்தவர்கள் அவர்கள் ஏற்றுக்கொள்கிறார்கள் ஒட்டுமொத்த 54 புத்தகங்களை.
அவங்க 54 புத்தகங்களையும்
அவங்களுக்கு அது வந்து தூயாவின் துணை பெற்று அல்லது ஆற்றல் பெற்று எழுதப்பட்ட நூல்கள். அதனால் நம்ம பல நேரங்களில் 46 புத்தகம் தான் விவிலியம் அப்படின்னு சொல்லுவோம். விவிலியம் என்றால் இந்த 70 விவிலியத்தில் 54 புத்தகங்கள் இருக்கிறது.
புத்தகங்கள் இருக்குது.
3, 4 மக்கபேயர் இருக்கிறது. 1, 2 எஸ்திராஸ் அப்படின்னு புத்தகம் இருக்குது. அதே மாதிரி திருப்பாடல் 151 இருக்கு. 150ஓடு 151.
1
மனாசேயினுடைய இறைவேண்டல்னு ஒரு புத்தகம் இருக்குது. அப்புறம் சாலமோனுடைய கவிதைகள்னு ஒரு புத்தகம் இருக்குது. சாலமோனுடைய திருப்பாடல்னு ஒரு புத்தகம் இருக்குது. The Psalms of Solomon, the Ode of Solomon, the Prayer of Manasseh, Thiruppadal Psalm number 151, அதே மாதிரி 1 and 2 Esdras, 3rd and 4th Maccabees.
105 Maccabees
8 புத்தகங்கள் வந்து இந்த கிரேக்க திருச்சபை அல்லது கிரேக்க ஆர்த்தடாக்ஸ் சர்ச், பழமைவாத கிரேக்க பழமைவாத திருச்சபை இன்றைக்கு அவர்களுடைய
விவிலியத்தில்.
விவிலியத்தில் ஏற்றுக்கிறாங்க. நம்ம வந்து இணை திருமுறைன்னு சொல்கிறோம்ல, இரண்டாம் திருமுறையா அப்படின்னு நினச்சா அவங்க வந்து மூன்றாம் திருமுறை என்று சொல்ல வேண்டும்.
ஆமாம்,
என்றால் அவர்கள் எல்லா புத்தகங்களையும் ஏற்றுக்கொள்கிறார்கள். முதல் திருமுறை என்பது எபிரேய திருமுறை, எபிரேயர்களுக்குரிய திருமுறை முதல் திருமுறை. இந்த புரோட்டோ கேனன் அப்படின்னு சொல்லுவாங்க. புரோட்டோ என்றால் கிரேக்க மொழியில முதல் என்று பொருள். எனவே புரோட்டோ கேனன்.
ஓ
இரண்டாம் கேனன் தான் நம்ம வச்சிருக்க இந்த டியூட்ரோ கேனன், இணை திருமுறை அல்லது இரண்டாம் திருமுறை என்று சொல்லுகிறோம்.
டியூட்ரோகானன்
அப்ப எல்லா புத்தகத்திலும் ஏற்றுக்கொள்கிற கிரேக்க திருச்சபைக்கு மூன்றாம் திருமுறை என்று சொல்ல வேண்டும் அப்படின்னு நம்ம சொல்லி பழக்கம் இல்லை. இருந்தாலும் அப்படிதான் சொல்லணும், அப்படிதான் சொல்லணும்.
பழக்கம்
ஏன்னா அவங்க 54 புத்தகங்களையும் கிரேக்க விவிலியத்தை செப்துவாஜின்றை ஏற்றுக்கொள்கிறார்கள், 70 விவிலியத்தை ஏற்றுக்கொள்கிறார்கள்.
ஏற்றுக்கொள்கிறார்கள்.
எனவே அந்த அடிப்படையில் இப்ப எதுக்காக சொல்றேன்னா, இந்த 4ஆம் அதிகாரம் 5ஆம் அதிகாரத்திலும் ஒரு சின்ன பிரச்சனை இருக்கிறது. 4ஆம் அதிகாரத்தில் வந்து கிரேக்க மொழியில் வந்து 20 வசனங்கள் தான்
சரி,
4ஆம் அதிகாரத்தில். 5ஆம் அதிகாரத்தில் அந்த இங்கே இருக்கிற 34 வசனத்தில் 20 வசனம் போச்சுன்னா 14, இந்த 14ஐயும் இணைத்து அந்த ஐந்தாம் அதிகாரத்தில் சேர்த்துக் கொள்கிறார்கள்.
ஐந்தாம் அதிகாரத்தில்
நமக்கு ஐந்தாம் அதிகாரத்தில் 18 வசனங்கள் தான் இருக்கு.
17
18 வசனங்கள் தான் ஐந்தாம் அதிகாரத்தில் இருக்கிறது நம்முடைய இந்த எபிரேய மொழிபெயர்ப்பில். அதாவது நம்ம வைத்திருக்கிறது எபிரேய மொழிபெயர்ப்பு, நாம் வைத்திருக்க தமிழ் மொழிபெயர்ப்பு எபிரேயத்திலிருந்து மொழியாக்கப்பட்டது.
எபிரேய மொழிபெயர்ப்பு.
ஆக அந்த 20 வசனங்கள் தான் கிரேக்க மொழியில் நான்காம் அதிகாரம். இந்த மீதம் உள்ள 14 வசனங்களை ஐந்தாம் அதிகாரத்தோடு இணைக்கிறார்கள். அப்படின்னா 32 வசனங்கள் ஐந்தாம் அதிகாரத்தில் வரும். அப்படின்னா
கிரேக்க பார்வையில் நம்ம படித்தோம்னா
கிரேக்க புத்தகத்தில் கிரேக்க மொழிபெயர்ப்பில் நான்காம் அதிகாரம் ஐந்தாம் அதிகாரம் வெவ்வேறு வசனங்களை கொண்டிருக்கிறது. கிரேக்கத்தில் நான்காம் அதிகாரம் 20 வசனங்களையும் ஐந்தாம் அதிகாரம் 32 வசனங்களையும் கொண்டிருக்கிறது.
20 வசனங்கள்,
32. இப்போ 32 20 52. ஆனால் எபிரேய விவிலியத்தில் நான்காம் அதிகாரம் 34 வசனங்களையும் ஐந்தாம் அதிகாரம் 18 வசனங்களையும் கொண்டிருக்கிறது.
18 வசனங்கள்,
அப்படின்னா 18 34 52.
52.
இப்போ வெவ்வேறு வசன அமைப்பு முறை அமைப்புகள் இருக்கிறது. எனவே எபிரேய விவிலியத்தில் 34 வசனங்களும் நான்காம் அதிகாரத்தில், ஐந்தாம் அதிகாரத்தில் 18 வசனமாகவும் இருக்கிறது. கிரேக்க மூலத்தில், அதாவது கிரேக்க மொழிபெயர்ப்பில் 70 மொழிபெயர்ப்பில் நான்காம் அதிகாரத்தில் 20 வசனமும் ஐந்தாம் அதிகாரத்தில் 32 வசனம் இருக்கிறது. அதை நாம் சுட்டி காட்ட வேண்டும்.
திருப்பாடலையும் அப்படி தான் முதல்
திருப்பாடு, ஆமாம், திருப்பாடலே அதே மாதிரி மாற்றங்கள் இருக்கும்.
இருந்துச்சு.
எட்டாவது திருப்பாடல் வரை எல்லாமே ஒன்றா இருக்கும். அப்புறம் எட்டாவது திருப்பாடலேருந்து 140 45 வரை மாற்றங்கள் வந்துக்கிட்டே இருக்கும்.
மாற்றங்கள் இருக்கும்.
46லேருந்து தான் ரெண்டு புத்தகத்திலும் கிரேக்கத்திலும் எபிரேயத்திலும் ஒரே மாதிரி இருக்கும்.
சரியா?
அந்த கடைசி 5 திருப்பாடல் மட்டும், முதல் 8 திருப்பாடல் ஒரே மாதிரி இருக்கும், கடைசி 5 திருப்பாடல்கள் ஒரே மாதிரி இருக்கும்.
கடைசி
இடையில மாற்றங்கள் வந்துக்கிட்டே இருக்கும். அதாவது ஒரு திருப்பாடலை ரெண்டா பிரிப்பாங்க, அதான் நடந்தது. 2 முறை கிரேக்க விவிலியம் பிரிக்கும், 2 முறை எபிரேய விவிலியம் பிரிக்கும் ஒரு திருப்பாடலை. அதனால வருகின்ற மாற்றங்கள்.
மாற்றங்களும்.
அதனால 2 திருப்பாடல்கள் எப்போதும் மாறிக்கிட்டே இருக்கும். இப்போ உதாரணமாக 130வது திருப்பாடல் வந்து எபிரேயத்தில் நம்ம சொன்னோம்னா அது வந்து 132வது திருப்பாடல் கிரேக்கத்தில் இருக்கும். அந்த 2 திருப்பாடல் மாறிக்கிட்டே வரும் கடைசி வரை. கடைசியில் தான் அது சரி செய்யப்படும். 140, 42, 43 சரி செய்யப்படும் என்று நினைக்கிறேன். ஆக இந்த குறிப்பை மட்டும் நான் சொல்லிக்கொள்ள விளைகிறேன்.
நன்றி நன்றி.
கிரேக்கத்தில் 2 4 5 வேறு
வசன அமைப்புகள்.
வசன அமைப்புகளை கொண்டிருக்கிறது கிரேக்கத்திலும் எபிரேயத்திலும். இப்போ நாம் முதல் பகுதிக்கு வருவோம். சாலமோனின் அரண்மனை அலுவலகர்கள், 4ஆம் அதிகாரம் 1 முதல் 6 எடுங்க.
4ஆம் அதிகாரம் 1 முதல் 6 சாலமோன் அரசருடைய அரண்மனை அலுவலர்கள், அதாவது எருசலேம் அரண்மனையில யார் யார் பொறுப்பாளர்களாக இருக்கிறார்கள் என்கிற அந்த செய்தி. முதல் இரு வசனங்களை வாசியுங்கள்.
சாலமோன் அரசர் இஸ்ரேல் அனைவர் மீதும் ஆட்சி செலுத்தி வந்தார். அவருடன் இருந்த அதிகாரிகள் இவர்களே: குரு சாதோக்கின் மகன் அசரியா.
ஆக நான் உங்களுக்கு அதனுடைய தலைப்பை மட்டும் வாசிக்க சொன்னேன். காரணம் என்னன்னா, நீங்க சாலமோனை பார்க்கிற போது நீ எப்போதுமே தாவீதை ஒப்புமைப்படுத்தி பார்க்க வேண்டும். தாவீது யார் யாரை பொறுப்பா நியமிச்சான், சாலமோன் யார் யாரை பொறுப்பா நியமிச்சிருக்கிறான். ஆக இந்த ஒப்புமைப்படுத்தி பார்த்தால் நல்லா இருக்கும். உதாரணமாக தாவீது 2 முறை தன்னுடைய அலுவலர்களை மாற்றியிருக்கிறார். 2 சாமுவேல் 8ஆம் அதிகாரம் 15 முதல் 18, அப்புறம் 2 சாமுவேல் 20ஆம் அதிகாரம் 23 முதல் 26. இந்த 2 பகுதிகளிலும் தாவீது தன்னுடைய அலுவலர்களை மாற்றுகின்ற நிலையை பார்க்கிறோம். அதுக்கான அந்த அவர்களுடைய பெயர் விவரங்கள் எல்லாம் கொடுக்கப்பட்டிருக்கிறது, யார் யார். உதாரணமாக 2 சாமுவேல் 8ஆம் அதிகாரம் 15 முதல் 18, அதுல அவனுடைய முதல் அலுவலகர்கள் பற்றி குறிப்பு இருக்கிறது. முதல் முதலாக அவன் யாரை அலுவலர்களாக நியமித்தான் என்பது பற்றிய குறிப்பு இருக்கிறது. அதுல நிச்சயமாக தப்பாத பேர் வந்து யோவாபு. அவன் நிச்சயமாக இருப்பான்.
கண்டிப்பா
காரணம் என்ன, அவன் தான் படைத்தலைவன். நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், தாவீதினுடைய நிழல்.
இல்லை,
யோவாபு இல்லாவிட்டால் தாவீது இல்லை, அவனுடைய நிழலாக நிழலாடியவன். ரெண்டாவது ஆவண காப்பாளர். நம்ம கிரானிக்கிள்ஸ் அப்படின்னு புத்தகம் தெரியும் நமக்கு.
ஆமாம்,
அதெல்லாம் ஆவணங்கள். ஆவண காப்பாளர் என்று நம்ம கிரானிக்லர் அப்படின்னு ஒவ்வொரு சபைகளிலுமே இருக்கிறார்கள்.
உண்மைதான்.
அவங்க தான் வரலாற்றை குறிப்பெழுதுவார்கள். அந்த நம்முடைய செயலர் என்று மறைமாவட்ட செயலர் என்று சொல்லுகிறோம் அல்லவா, தலைமைச் செயலர், சான்சலர், அவங்களுடைய பொறுப்பே ஆவணத்தை பாதுகாப்பது தான். எனவே ஆவணத்துக்கு தனியாக கூட ஆள் நியமிக்கலாம், கிரானிக்லர் என்று நியமிக்கலாம், ஆவண காப்பாளர்னு போடலாம். ஆனால் பொதுவாக மறைமாவட்டங்களில் வந்து ஆவண காப்பாளர்ங்கிறவர் அந்த செயலரை, முதன்மை செயலரை பார்க்கிறார். அதான் அதுவும் அவருடைய பணியாக இருக்கிறது.
அவருடைய பணியாக இருக்கிறது.
யோசபாத் என்கிறவர் ஆவண காப்பாளராக இருந்திருக்கிறார், யோசபாத். மூணாவது சாதோக் அபியத்தார். இந்த 2 பேரும் குருக்களாக இருந்திருக்கிறார்கள். இதுல நீங்க அந்த சாமுவேல் 2 சாமுவேல் 8ஆம் அதிகாரம் 15-18 அந்த அபியத்தாரை பற்றி சொல்லுகின்ற போது அகிமெலேக்கை அபியத்தாருடைய மகன் என்ற குறிப்பு இருக்கும். அது தவறு.
ஆம்.
இதே தவறைத்தான் மத்தேயு பின்னாளில் எடுத்தாழ்வார். ஒருவேளை இந்த 2 சாமுவேல் புத்தகத்தில் வந்த அபியத்தாருடைய மகன்தான் அகிமெலேக் என்கிற அந்த குறிப்பு இருக்கிறதுனால இதை வந்து மீண்டும் 20ஆம் அதிகாரம் 23 முதல் 26 2 சாமுவேல்ல திரித்துக் கொள்வார்கள். அந்த அகிமெலேக் என்கிற பெயர் வராது, மாறாக அபியத்தார் தான் குருவாக இருக்கிறார் என்கிற குறிப்பு வரும். சொல்லப்போனா அகிமெலேக்கினுடைய மகன் தான் அபியத்தாரே தவிர அபியத்தாருடைய மகன் அகிமெலேக் கிடையாது.
பெயர்மா
அபியத்தார் வந்து அகிமெலேக்கினுடைய மகன். ஆனால் இங்கே குறிப்பில் 2 சாமுவேல் 8:15 முதல் 18 அபியத்தாருடைய மகன்தான் அகிமெலேக் என்று குறிப்பு இருக்கிறது. அது தவறு. இந்த தவறைத்தான் மத்தேயு பிற்காலத்தில் இயேசு வந்து தாவீதை பற்றி ஒரு குறிப்பை சொல்லுவார். அவன் வந்து காணிக்கப்பங்களை உண்டான் என்று சொல்லுகிற போது அபியத்தார் தான் தலைமை குருவாக இருந்தார் என்று சொல்வார். அபியத்தார் தலைமை குருவாக இல்லை, அகிமெலேக் தான் தலைமை குருவாக இருந்தார்.
இல்லை. இனிய இதயங்களே, எடுத்து வாசி நிகழ்ச்சியில் பருவம் 2 அரசர்கள் முதல் புத்தகத்திற்கான விவிலிய இறை வசனங்களுக்கு செவிமடுத்து கொண்டிருக்கின்றோம். இதன் தொடர்ச்சியை அடுத்த பகுதியிலே தொடர்வோம். அதுவரை இணைந்திருங்கள். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி, மரியே வாழ்க.
இயேசுவுக்கு நன்றி, மரியே வாழ்க. நான்காவது செராயா என்கிறவர் செயலராக இருக்கிறார். செயலர், தலைமைச் செயலர் என்று கூட சொல்லலாம். ஐந்தாவது பெனையா. பெனையா என்கிறவர் மேலாளராக இருக்கிறார். யாருக்கு? கிரேத்தியர், பெலேத்தியர். அந்த கிரேத்தா தீவில் வாழ்ந்தவர்களால் பெலிஸ்தியர்கள். இவர்கள் வந்து சி ராபர்ஸ், கடற்கொள்ளையர்கள் பெலிஸ்தியர்கள். அவங்களுக்கு அடிப்படையில் அவங்க வலிமை பெற்றது காரணம் வந்து இரும்பை பயன்படுத்த தெரிந்திருந்தார்கள்.